வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் மறியல் போராட்டம். அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் வடசென்னை சார்பாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. காவல்துறையின் சார்பில் மூன்றடுக்கு பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கூறி மத்திய அரசை கண்டித்து அனைத்து இளைஞர்கள் பெருமன்றம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தை முற்றுகையிட முற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்பாக கொருக்குப்பேட்டை KNS depot சந்திப்பிலிருந்து பேரணியாக சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ரயில் நிலையத்தை நோக்கி சென்றனர். அப்பொழுது ரயில் நிலைய ரயில்வே கேட் முன்பு காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சாலையில் அமர்ந்து மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். பின்பு காவல்துறையினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டவர்களை கைது செய்து அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். மேலும் ரயில் மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அடுத்து காவல்துறையின் சார்பில் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் காவல்துறையினர் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வேலை உரிமையை பறிக்காதே. நிரப்பிடு, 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 நிரப்பிடு. இளைஞர் எதிர்காலம் காத்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு. அவுட் சோர்சிங் முறையை ஒழித்திடு, ஒழித்திடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
AIYF சார்பாக,
AIYF சார்பாக,
AIYF சார்பாக,
AIYF சார்பாக
இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை பணத்தில்
மோடி அரசே பதில் சொல்லு.
கஷ்டப்பட்டு படித்து நாங்கள்,
கஷ்டப்பட்டு படித்து நாங்கள்,
கஷ்டப்பட்டு படித்து நாங்கள், திருடனாக வேலை கொடு, வேலை கொடு.
கஷ்டப்பட்டு படித்து நாங்கள் படித்த இளைஞருக்கு வேலை கொடு, வேலை கொடு.
மோடி அரசு, மோடி அரசு.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசு, மோடி அரசு.
மோடி அரசே, மோடி அரசே.
பட்டம் படித்த இளைஞருக்கு, வேலை கொடு, வேலை கொடு.
பட்டம் படித்த இளைஞருக்கு வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடுக்க முடியாவிட்டால்,
வேலை கொடுக்க முடியாவிட்டால்
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
பிரதமருக்கு தகுதி இல்ல. பிரதமருக்கு தகுதி இல்ல.
பிரதமருக்கு தகுதி இல்ல.
மோடி அரசு, மோடி அரசு.
மோடி அரசே, மோடி அரசே.
பட்டம் படித்த இளைஞருக்கு, வேலை கொடு, வேலை கொடு.
பட்டம் படித்த இளைஞருக்கு வேலை கொடு, வேலை கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு இளைஞர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு இளைஞர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வேலை கேட்பது எங்கள் உரிமை. வேலை கேட்பது எங்கள் உரிமை. வேலை கொடுப்பது அரசின் கடமை. வேலை கேட்பது எங்கள் உரிமை. வேலை கேட்டு மறியல் போர். வாழ்வு கேட்டு மறியல் போர். பழி வாங்காதே, பழி வாங்காதே. பட்டம் படித்த இளைஞர்களை, தமிழ்நாட்டு இளைஞர்களை மோடி அரசே வஞ்சிக்காதே.
தனியாருக்கு வித்திட்ட, தனியாருக்கு வித்திட்ட,
உனக்கெல்லாம் ஒரு கேடா.
உனக்கெல்லாம் ஒரு கேடா.
வேலை தராத மத்திய அரசு.
வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நிறுத்துவோம், நிறுத்துவோம்.
நிறுத்துவோம், நிறுத்துவோம்.
பொதுத்துறை சொத்துக்கள்
விற்பனைக்கில்லை, விற்பனைக்கில்லை.
பொதுத்துறை சொத்துக்கள்
வேலை வாய்ப்பை பறிக்கின்ற
ஒழித்திடுவோம்,
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இளைஞர்களுக்கு வேலை கொடு.
இளைஞர்களுக்கு வேலை கொடு.
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
உலகத்திலே இந்தியாவில் தான் இளைஞர்கள் சக்தி அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்றிய அரசு கடந்த 11 வருடங்களாக சொல்லியபடி வருடத்திற்கு 2 கோடி வேலைகள் தருவோம் என்று சொல்லியபடி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிகள் வந்த பின் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்காமல் வேலையின்மை உருவாக்கி இளைஞர்களை தவறான பாதைகளுக்கு கொண்டு சென்று அவங்களை அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். ஒன்றிய அரசின் நிறுவனங்களான பிஎஸ்என்எல், எல்ஐசி, வங்கி போன்ற நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்பாமல் ஏற்கனவே இருந்த பணியிடங்களை 30 லட்சம், 40 லட்சத்திலிருந்து 30 லட்சம், 10 லட்சமாக குறைத்து இருக்கிறார்கள். நிறைய பணியிடங்களை நிரப்பாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்களை ஏமாற்றி வாக்குறுதி பெற்று ஆட்சிக்கு வந்து 11 ஏற்கனவே இரண்டு முறை வந்தும் எதுவும் செய்யவில்லை. இப்போ மூன்றாவது முறை வந்து 11 வருடங்களாக எதுவும் செய்யாமல் இளைஞர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஒன்றிய அரசை கண்டித்து இந்த ரயில் நிலைய முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதில் ஒன்றாக வடசென்னையில் கொருக்குப்பேட்டையில் நாங்கள் இந்த முற்றுகை போராட்டத்தை வடசென்னை இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை, பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலியாக உள்ள வேலை வாய்ப்புகளை உடனே நிரப்ப வேண்டும். தமிழ்நாட்டில் முக்கியமாக பிஎஸ்என்எல், வங்கி, எல்ஐசி போன்ற நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களை தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நிரப்ப வேண்டும். வேலை வாய்ப்புகளை தனியாருக்கு அவுட் சோர்சிங் மூலமாக தனியாருக்கு கொடுப்பதை தடுக்க வேண்டும். அதனை வலியுறுத்தி அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பாக, வடசென்னை சார்பாக இங்கு நாங்கள் ரயில் நிலைய முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பேர் காவேரி செல்வம், Aiyf அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் வடசென்னை மாவட்ட செயலாளர்.
Sir, thank you.